வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து சோம்போட மருத்துவ குணங்கள் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுப்பீங்களன்னு நான் முழுமையாக நம்புகிறேன். உங்கள் சப்போர்ட்டு இருந்தால் தான் என்னால் மேலும் மேலும் வளர முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து சோம்பை பற்றின வீடியோ. நம்மளுடைய பாரம்பரிய சமையலில் பெருஞ்சீரகம் ஒரு முக்கிய பங்கு வகிப்பதை பார்க்கலாம். சோம்பு எனப்படும் பெருஞ்சீரகம் தரும் மருத்துவ நன்மைகள் என்னென்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சீரகம் தாவரத்தில் நார்ச்சத்து அதிகம் மற்றும் பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். பெருஞ்சீரகத்தில் கால்சியம் மற்றும் பாஸ்போர்ட் அதிக அளவில் உள்ளது. இது எலும்புகளின் ஆரோக்கியத்தை ஆதரிக்க இது மட்டுமல்ல, சருமத்தில் குளிர்ச்சியான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. எனவே ஆரோக்கியமான பளபளப்பை கொடுக்கும். இதனால் நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்ல பொலிவாக காணப்படும். அது மட்டுமல்லாமல் ஜீரண சக்தி அதிகமாக வாய்வு தொல்லை நீங்க, பசி அதிகரிக்க சாப்பிட்டதுக்கு அப்புறமா தினமும் கொஞ்சம் சோம்பு எடுத்து வாயில போட்டு மென்று அதனுடைய சாறை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விழுங்கி வரும்போது உணவு சீக்கிரமாக ஜீரணமாகும். அதோடு மட்டுமல்லாமல் வாயு தொல்லையும் சரியாகும். சோம்பு சாப்பிட்டா நம்மளுக்கு பசியை வந்து நல்லாவே தூண்டும். நம்மளுடைய பசி தூண்டும் போது நமக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். வறட்டு இருமல், மூக்கில் நீர் வடிதல் சரியான சோம்பு கசாயம் செய்து குடியுங்க. வறட்டு இருமல், மூக்கில் நீர் வடிகிறதெல்லாம் சரியாகிவிடும். மாதவிலக்கு வயிற்றுவலி குணமாக, கருப்பை பலப்பட சோம்பு இளம் வறுவலாக வறுத்து பொடி செஞ்சு தினமும் இரண்டு வேளை பனக்கற்கண்டு சேர்த்தோ இல்லது தனியாகவோ ஒரு கிராம் சாப்பிட்டு வந்தால் மாத விழாக்கில் ஏற்படுகிற வயிற்று வலி வந்து குறையும்.
எனவே நமது உணவில் பெருஞ்சீரகத்தை சாப்பிட்டு நல்ல படன் பலன் அடைவீர்கள் என்று நம்புகிறேன்.
அது மட்டும் இல்லாமல் கருப்பை வந்து ரொம்பவே பலப்படும். கல்லீரலில் வந்து பலம் ப பலம் பெற பெண்ணுக்கு கருப்பை பலப்படும்.
பெருஞ்சீரகத்தில் ஒளிந்திருக்கும் அற்புதமான நன்மைகள் பற்றி கூறியுள்ளேன்.
நம்மளுடைய கல்லீரலுக்கு நல்லது, நல்ல இது ஹெல்த்தியாக வரும்போது தான் க பரு கருப்பையும் நமக்கு நல்லது நடக்கும்.
நன்றி, வணக்கம். தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள்.
அதனால் பொ இந்த சோம்பை பொடி செஞ்சு தேனோட கலந்து சாப்பிட்டு வரும்போது கல்லீரலுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கல்லீரல் இது நம்ம பெருஞ்சீரகத்தை வந்து இளம் வறுவலாக வறுக்கணும். அதாவது நம்ம முழுமையாக வறுத்து விடக்கூடாது, ஒரு பாதி அளவு வறுத்தால் போதும். குடல் புண்ணு வந்து ஆற தினசரி உணவு உணவை நம்ம சோம்பில் சேர்க்கும் போது நம்மளுடைய வயிற்றுல இருக்கிற குடற்புண்கள் வந்து சரியாகும். சோம்பு சேர்த்து சாப்பிட்டால் ஆரோக்கியம் கண்டிப்பாக வந்து சேரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோ உங்களுக்கு முழுசாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். இப்போ நம்மளுடைய உணவில் வந்து பெருஞ்சீரகத்தை சாப்பிட்டா அதனால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை நம்ம பார்த்துருக்கோம். இந்த பெருஞ்சீரகத்தை வந்து நம்ம எது எடு எந்த உணவை பொறுத்த வரைக்கும் அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. அதே அதனால் நம்ம அளவோடு சாப்பிட்டால் நமக்கு எந்த விதமான பிரச்சனைகளையும் வராது, நன்மைகளே நடக்கும். எனவே நம்ம நமக்கு தேவையான பெருஞ்சீரகத்தை எடுத்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை பேணி காப்பி காத்துட்டா நமக்கு ரொம்பவுமே நல்லது. ஓகே மக்களே, இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.